நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் நைட் ஃப்ளவரிங் ஜாஸ்மின் பவளமல்லி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பவளமல்லியோட செடி. இந்த ஒரு குறு மரம்னு சொல்லலாம், விட்டால் பெரிய மரமாக வளரும் இது. இந்த பவளமல்லியோட பூக்கள் பார்த்தீங்கன்னா இரவில் தான் பூக்கும். அதனால் இதுக்கு நைட் ஃப்ளவரிங் ஜாஸ்மின் சொல்லுவாங்க. அழகான பூக்களை கொண்டது இந்த பூக்கள். இந்த இலைகள் பார்த்திங்கன்னா சொர சொரப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் காய்களும் இருக்கும். இந்த நைட் ஃப்ளவரிங் ஜாஸ்மினில் இலை, பூ, காய் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதோட காய். நண்பர்களே, நைட் ஃப்ளவரிங் ஜாஸ்மின் சொல்லக்கூடிய பவளமல்லியோட வடமொழி பேர் ஹர்சிங்கார்னு சொல்லுவாங்க, பாரிஜாதுன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, பவளமல்லி இதுக்கு கோரல் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க, ஷேரோ ட்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த பவளமல்லியோட இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 10 ml வரைக்கும் ஒரு சாறு எடுத்து சிறிது உப்பு தேன் கலந்து வாரத்தில் ஒரு முறை 4 வாரங்கள் வரை குடிச்சிட்டு வரனால வயிற்றில் உள்ள பூச்சிகள் எல்லாம் வெளியேறும். நண்பர்களே, ஒரு 5லேருந்து 6 பவளமல்லியோட இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குளிச்சுட்டு வரனால முறை ஜுரத்தை இது சரி செய்யக்கூடியது. விட்டு விட்டு வர்ற காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. முதுகு வலி, மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. உடலில் தேங்கியுள்ள நுண்கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடியது. மலச்சிக்கலை இது சரி செய்யக்கூடியது. நிறைய பேர் மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ், உடல் வலி அப்படின்னு ஏற்படுறப்ப பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிடுவாங்க. மாத்திரைகளை எடுத்துக்கிறதுனால, அந்த பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிறதுனால சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி மூட்டு வலி, உடல் வலி மற்றும் ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கவங்க இந்த பவளமல்லியோட இலைகளை ஒரு 5-6 இலையோடு சேர்த்து சிறிது இஞ்சி சேர்த்து ஓரிரு வேளை குடிக்கிறனால மூட்டு வலியை போக்கக்கூடியது, உடல் வலியை போக்கக்கூடியது. நண்பர்களே, இந்த இலைத்தீநீரோட இஞ்சி சேர்த்து குடிச்சிட்டு வரனால இரத்த வட்ட அணுக்கள், காய்ச்சல் இருக்கும்போது, டெங்கு காய்ச்சல் இருக்கும்போது நிறைய பேருக்கு இரத்த வட்ட அணுக்கள் குறையும். அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த பவளமல்லியோடைய இலையோட சிறிது இஞ்சி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால, ஓரிரு வேளை குடிக்கிறனால இரத்த வட்ட அணுக்களோட எண்ணிக்கை கூடும். நண்பர்களே, பவளமல்லியோட செடியில் பார்த்தீங்கன்னா விதை இருக்கும். அந்த பூ பூத்து முடிச்ச உடனே அதோட விதைகள் இருக்கும். அந்த விதைகளை சிறிது நசுக்கி போட்டு தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால பொடுகு இது போக்கக்கூடியது. வழுக்கை, தலை வழுக்கையை சரி செய்து முடி வளரச் செய்வது. இதே காயை அரைச்சி பச்சையாக வழுக்கை உள்ள இடங்களில் தடவிட்டு வரனாலையும் முடி வளரும். நண்பர்களே, பவளமல்லியோட இலைகள் ஒரு 5லேருந்து 6 இலைகள் எடுத்துக்கிட்டு ஒரு சிறு துண்டு இஞ்சி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி சளி இருமல் இருக்கும்போது குடிச்சிட்டு வரனால ஒரு 2-3 நாள் காலை மாலையில் குடிச்சிட்டு வரனால சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது. ஈரல் வீக்கத்தை, ஃபேட்டி லிவரை இது சரி செய்யக்கூடியது. சுவாச பாதையை சீர் செய்து நுரையீரலில் தங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஒரு வேளைக்கு 5லேருந்து 6 பவளமல்லியோட இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட அனிசோமிலஸ் மலபாரிக்கான்னு சொல்லி ஒரு பேய்மிரட்டி இலைகளை பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அந்த பேய்மிரட்டி இலைகள் ஒரு 3 இலைகள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் ஓமம் போட்டு நீரிட்டு காய்ச்சி காலை மாலையில் குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது. மூட்டில் தேங்கி உள்ள நீர்களை இது வெளியேற்றக்கூடியது. மலேரியா காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல், யானைக்கால் காய்ச்சல் இது போக்கக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீந்தில் கொடி. சீந்திலோட இலைகளை இது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். சீந்திலோட இலைகள் ஒரு 5 இலைகள் அல்லது சீந்திலோட தண்டு ஒரு சிறு துண்டு தண்டு போட்டு அதோட 3லேருந்து 4 பவளமல்லி இலைகளை இட்டு நீரிட்டு காய்ச்சி காய்ச்சல் இருக்கும்போது குடிச்சிட்டு வர்றதுனால காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது, மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பவளமல்லியோட இலைகள் ஒரு 5லேருந்து 6 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2 பல் பூண்டு தட்டி போட்டு ஒரு சிட்டிகை பெருங்காயம் இட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சலினால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வை இது போக்கக்கூடியது. மூட்டு வாதத்தை இது சரி செய்யக்கூடியது. மூட்டு வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. மலேரியா, டைபாய்டு காய்ச்சலை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பவளமல்லியோட பூக்கள் கிடைக்கும் போது அந்த பூக்களை எடுத்து அதோட தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு தோல் நோய்களான அரிப்பு, நமைச்சல் உள்ள இடங்களில் தொடர்ந்து இதை தேய்ச்சிட்டு வரனால தோல் நோய்கள் சரியாகும். நண்பர்களே, பவளமல்லியோட இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 20லேருந்து 30 ml வரைக்கும் சாறு எடுத்து அதோட தேன் கலந்து 2-3 நாள் குடிச்சிட்டு வரனாலேயே பிளேட்லெட் லெவல் கூடும், இரத்த வட்ட அணுக்களோட எண்ணிக்கை கூடும், ஹீமோகுளோபினோட லெவல் கூடும். நண்பர்களே, பாரிஜாதம், பவளமல்லி, coral jasmine, tree of sorrow, night flowering jasmine அப்படி பல பேரில் சொல்லக்கூடிய ஹர்சிங்கார், இப்படி பல பேரில் சொல்லக்கூடிய பவளமல்லி நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது, மணமுடையது. இது ஒரு டயூரிக்காகவும் சிறுநீர் பெருக்கியாக செயல்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு கொடுக்கக்கூடியது. வலி, உடல் வலி, மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை இது போக்கக்கூடியது. இரத்த வட்ட அணுக்கள் பிளேட்லெட்ஸோட எண்ணிக்கை இது கூட்டக்கூடியது. இந்த இலை தீநீரை பருகிட்டு வரனால மூட்டு தேய்மானம், ஆர்த்தரைட்டிஸ் சரியாகும். ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு பலவீனத்தை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பவளமல்லியோட இலைகள் ஒரு 5 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2 ஏலக்காய், ஒரு 1/4 கரண்டி சுக்கு, கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றதுனால முடக்குவாதத்தை இது சரி செய்யக்கூடியது. மூட்டு வீக்கத்தை, வலியை இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, பவளமல்லியோட இலைகளை தேங்காய் எண்ணெயில் இட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு 3 நாள் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகை இது சரி செய்யக்கூடியது, தலை அரிப்பை இது சரி செய்யக்கூடியது. இந்த பவளமல்லியோட செடியில் உள்ள காய்கள், அந்த காய்களை இடித்து போட்டு தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால மண்டை கரப்பானது சரி செய்யக்கூடியது, தலை அரிப்பது சரி செய்யக்கூடியது, தலையில் ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது. தலை வழுக்கையை போக்கி அந்த இடத்துல தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரனால முடி வளர உதவுகிறது இந்த பவளமல்லியோட காய்கள், தேங்காய் எண்ணெய்.